வீடியோல இருப்பது நானா? யாருக்குமே இப்படி நடக்க கூடாது. நடிகை pragya nagra வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி என்ன ஆச்சுன்றத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஏஐ மூலமா உருவாக்கப்பட்ட நடிகை pragya nagraவின் ஆபாச வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. இது தொடர்பாக அவரது தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இது ஒரு கெட்ட கனவு, முழுமையா இதை நான் மறுக்கிறேன். தொழில்நுட்பம் நமது வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு தான் இருக்கே தவிர சீரழிக்கிறதுக்கு கண்டிப்பாய் கிடையாது. ஏஐ மூலம் இப்படியான செயல்களை செய்பவர்களையும் அதனை பரப்புவோரையும் பார்த்தால் பரிதாபமே மேலோங்குகிறது. இப்படியான சூழ்நிலையில மன உறுதியுடன் இருக்க நான் முயற்சிக்கிறேன். எனக்கு ஆதரவு தெரிவித்து என் பக்கம் நின்றவர்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற ஆபாச வீடியோக்களால் மற்ற பெண்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் பாதுகாப்பாக இருக்கவும் நான் வேண்டிக் கொள்கிறேன் என பதிவிட்டுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு ஜீவா நடிப்பில் வெளியான திரைப்படம் varalaru mukkiyam. இந்த படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர் தான் pragya nagra. அடுத்து 2023இல் வெளியான N4 படத்தில் நடித்தார். அதே ஆண்டுல மலையாளத்தில் வெளியான நதிகளில் சுந்தரி யமுனா மூலம் மலையாள திரையுலகிலும் நுழைந்தார் பிரக்யா. அந்த படத்துல யமுனா கதாபாத்திரம் மூலம் ரசிகர்களின் கவனத்தை அதிகமாகவே ஈர்த்தாங்க. இந்த ஆண்டுல வெளியான லக்கம் படத்தின் மூலம் தெலுங்கிலும் நடிகையாக அறிமுகமானார் பிரக்யா. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.